குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா. வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் யூஸ் பண்ணியே எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கெமிக்கல்ஸ் இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் செய்யக்கூடிய இந்த jelly ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை பர்ஃபெக்டாக செய்யலாம். Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக ரெண்டு பெரிய சைஸ் மாதுளை எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி உள்ளே இருக்க விதைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதுளை எவ்வளோ ஹெல்த்தின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது. அடிக்கடி நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். அப்பப்போ இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு பிடிச்ச jelly பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு, அதே சமயத்தில் நேச்சுரலான ஃப்ரூட்ஸை யூஸ் பண்ண மாதிரியும் ஆச்சு. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மாதுளை விதைகள் ரெடி. இதே மாதிரி ஒரு கால் கப் அளவு பீட்ரூட்டை தோல் நீக்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே டூ டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போது முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காம ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாதுளை விதைகளை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டை அடித்து இந்த ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா இந்த சக்கையை வேஸ்ட் பண்ணாமல் கூட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டை அடித்து இதை அப்படியே இந்த வெயிலுக்கு ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். ஃபேஸுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுக்கும். அதே சமயத்தில் கருவளையம் முகப்பரு கூட நல்லாவே குறையும். கடாயில் இந்த ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட இரநூறு எம்எல் கப்பிலேருந்து அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. நாம் எடுத்த ஜூஸ் இன்றைக்கி டோட்டலாக நானூறு எம்எல் இருக்குது. அதில் அரை கப் சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் முழுசும் ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இது கூட பத்து கிராம் அளவு அகர் அகர் சேர்த்துக்க போகிறோம். அகர் அகர் வந்து சீவீட்லேருந்து வரக்கூடிய ஒரு வெஜ் ஃபுட்டு தான். இதை நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அகர் அகரை இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி jelly பண்ணுறதுக்கு தேவையான பாத்திரங்கள் பவுல்ஸோ இல்லை டம்ளர் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி இந்த ஜூஸை வந்து லோ ஃப்ளேம் வச்சு பத்து நிமிஷம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் சாதாரணமாக தண்ணியில் பண்ணுறதா இருந்தால் ஹை ஃப்ளேம் வச்சு கொதிக்க விடலாம். நம்ம ஜூஸில் பண்ணுறதுனால நமக்கு நியூட்ரியன்ஸும் லாஸ் ஆகக்கூடாது. அதே சமயத்தில் அகர் அகர் முழுசாக கரையணும். மறந்துடாதீங்க. லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அகர் அகர் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்துக்கு இதே மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி மாற்றிக்கோங்க.
ஃபில்ட்ரு பண்ண அகர் அகரை இதே மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அகர் அகர் எல்லாமே ஜூஸோடு கலந்துரும். இப்போது நமக்கு தேவையான ஃப்ரூட் ஜெல்லிக்கான லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போது இமீடியட்டாக ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிடுங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பவுலில் ஊற்றிட்டு மீதம் இருக்கிற இந்த ஜூஸை வந்து ஐஸ் க்யூப்ஸ் ட்ரே இருக்கு இல்லையா, அதில் மாற்றிக்கிறேன். குட்டீஸ்க்கு வந்து குட்டி குட்டியாக தான் பிடிக்கும். இது அப்படியே ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும், கம்ப்ளீட்டாக ஆறணும். பவுல் கொஞ்சம் ஆழமாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ட்ரேயில் உள்ள இந்த jelly வந்து வெறும் அரை மணி நேரத்துலேயே செட் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ பளபளப்பாக பர்ஃபெக்டாக jelly ரெடி ஆயிடுச்சு. ஒரு சின்ன ஊசி யூஸ் பண்ணி ஷேப் குலையாமல் அப்படியே இதை எடுத்துக்கலாம். நீங்கள் தாராளமாக ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். க்யூப்ஸ் வந்து அப்படியே விழணுன்றதுக்காக தான் நான் ஊசி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். ஃப்ரூட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்களை கூட இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிட வைக்கலாம். அப்பப்போ நீங்கள் இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பவுலில் ஊற்றி வச்ச jelly கூட செட் ஆகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் எடுத்தது, அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.